எப்படி நான்
யாரையா?
என் தாத்தாவே
ஏய், இப்படி போடு, முன்னாடி இப்படி போடு, இப்படி போடு.
கேளுங்களே தாத்தா, கேளுங்களே மாமா,
ஏய் ஏய் ஏ முட்டா, ஏ முட்டா,
ஏய்
ஓ மாமா,
தாத்தா
மாமா நான் கேட்கிறேன். ஏய்
தாத்தா கவனம் கட்டு போச்சு. நாத்தா புருஷனுக்கு கவனம் கட்டு போச்சு.
இல்ல மாமா,
தாத்தா யாரு மாமா யாருன்னு தெரியாதா?
மாமா மாமா டேய் டேய்
தாத்தா யாரு மாமா யாரு தெரியாது?
ஐயோ
தாத்தா யாரு
கண்ணுல
தாத்தா யாரு மாமா யாருன்னு தெரியாதா?
மாமா,
ஏய்,
மருமகனே
தாத்தா, நீங்கள் இருவரும் இப்படி சண்டை செய்தால்
இந்த நாட்டில் அரசர்களால்
என்னை பார்த்து கேவலமாக பேசுவார்கள்.
அது காரணம் யாரு?
நான் எப்படி தாத்தா நாட்டை ஆளுவேன் தாத்தா?
பாண்டவர்கள் இருந்தான்னு சொல்றியா? ஏய், எங்க துரியோதனை எங்க பேரனை பார்த்துட்டு எனக்கு தெரியும்.
ஆமா,
நீ கிளம்புடா.
யாரு நீ கிளம்புடா விட்டு, நீ கிளம்பு சபையை விட்டு.
ஏய் கிளம்புடா நீ.
மருமகனே மருமகனே
அங்க போய் நான் போ. போவாத மாமா, மாமா போவாத மாமா, மாமா
நான் பாரு இந்த சபையில ஆக்க மாட்டேன். ஒண்ணு அவன் இருக்கட்டும், இல்ல நான் இருக்கிறேன். சபையை விட்டு வெளியே அனுப்பு. அந்த கிளம்புன
வரலாமா?
சபையை விட்டு வெளியே அனுப்பு, கழுத்தை பிடிச்சி வெளியே அனுப்பு.
ஏ எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா?
ஆ இங்க ஆளுக்கார பையனுங்க.
மத்தாளக்காரர் மட்டும் புள்ளிய பார்த்துனே இருக்கிறாரு.
ஆ சரிங்க சொல்லுங்க.
எங்க மாமன் சொல்றாரு, இந்த சபையில உன்னை நான் இருக்கணும், அந்த கிழவி இருக்கணும்.
என்ன?
ரெண்டு பேர்ல யாருக்கு நீயே முடிவு பண்ணு.
ஏய், நானே கேட்டா அவன் போக சொல்றேன்.
ஏய்
நீ நீ வேணாடா.
ஏய் ஏய் ஏய், எங்க ஆளு தொடுமாடா போ.
ஏய்
நான் யாரப்பா? மாமா.
ஏய்,
ஏய் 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 ஏய்,
யாரா மாமா யாரா தாத்தா?
ஆ எங்க மாமன் தாத்தா.
ஏய், அப்படி சொல்லு.
ஆ எங்க தாத்தா எங்க மாமா.
ஏய் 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 ஏய், கண்ணுல என்ன வச்சுனுக்குற?
நான் மாமாடா தாத்தா தெரியாம
நான் தாடா.
நாட்டாசு பிடிச்சி கவனம் கட்டு போச்சு தாயாரிமா உனக்கு.
இல்ல தாத்தா, நீ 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 வந்த உடனே எனக்கு காலெல்லாம் நடுங்குதிய.
யா ஆமா, நடுக்கூதி கொலை கூதின்னு கிளம்புனாங்க.
ஏய் நடக்குதுங்க.
நீ நடுங்குதுன்னா.
ஏய்,
ஏய் யாரா?
என்ன சொல்ற?
டேய் வாடா, டேய் சாப்பாடு பண்ணணும்டா.
ஏங்க ஆளுக்கார பையன் வந்துக்கிறான்.
வாடா. ஆளுக்கார பையா.
ஏய் நானுங்க இங்க போய் சொல்லுவேனா?
ஏய், இந்த கிழவனே இந்த ராஜசபையிலே வைக்க கூடாது.
முடிக்கணும்.
எப்படியா இந்த ராஜ்யசபையிலே எங்க மாமா மட்டும்தான் மேல கோட்டையில உட்காந்துக்கணும்.
ராஜ்யசபையிலே இருக்கக்கூடாது. ஆமா, அவன் புண்டு
மாமா
நான் இருக்கிறேன் உனக்கு.
போச்சு யாருக்கும் தெரியல.
ஏய், நான் பாத்துக்கிறேன், நீ போடான்னு சொல்லிட்டுல.
நான் ஏய்
ஓ தாயே,
என்ன இப்ப என்ன பண்ண அடிச்சு போடுவான் கிழவன். அவனும் ஏற்கனவே கோமணம் இருந்தாரு.
எட்நூத்தி எண்பத்தி ஆறு படித்த பீஷ்மாச்சாரியார் எட்டு யுகத்தை முடிச்சவன்.
ஐய்
டேய் போனான்னு போறான்.
நான் போறேன், நீ போற பாக்குறதா?
நீ நீ அப்படியே வண்டி ஏறி போயிடுறான்.
நான் இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் கிடையாது.
ஏய், ஒரு ஒரு எல்லாம் போவாங்க காலத்துல ரெண்டு பேரும் ஒரே வண்டி தான் போவீங்க.
ஏய், அந்த பக்கம் வண்டிக்கிற வண்டி ஏறி போயிடுறான்.
யாரு போறான்ற?
ஏய் ஐயோ, அடா ஐயோ,
யாரு போறாங்க? பேசுறியா? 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 அந்த மாதிரி பேசுறியா? பேசுறியா?
அம்மா அப்படி போன பேச்சுக்கு வாடான்னு
ஏய் ஏண்டா அந்த கிழவனை ஒழுங்கு மரியாதையா இந்த ராஜசபை விட்டு போக சொல்லு.
சொல்றேங்க
சரியா? சரி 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 போடா.
ஐயா, நீங்களே போறீங்களா? இந்த ராஜ்யசபையிலே இருக்க கூடாது நீங்க.
நல்லவர் கிடையாம சொல்லாம போயிடணும்.
ஆமாங்க.
யாருங்க அவன் தான் மதிக்கட்டு போய் இந்த ராஜசபையை விட்டு இந்த சந்திரகுல வம்சத்தை முப்பத்தைந்து தலைமுறையாக தொண்டு தொட்டி வாழையடி வாழையாக காத்து வந்தேன்.
ஏன் புத்தி இல்ல அவருக்கு. ஆமா ஆமா,
அப்பேற்பட்ட அந்த சந்திரகுல வம்சத்துல பிறந்த என்னோட பீஷ்மாச்சாரி இந்த ராஜசபைக்கு தேவையில்ல, எங்க மாமன் தான் தேவன்டா.
ஆஹா, தேவை கிடையாது. ஆமா,
எந்த சபையை விட்டு அந்த குரங்கு தகனையால அப்படி இருக்க
யார
நான் சொல்ல வார்த்தையை கேளும்.
மரியாதை
ஏன் சொல்ல முறாது முறா
இந்த பக்கம் வர சொல்லு, இங்கே வர சொல்லு.
இங்க வாடா.
சபையை விட்டு வெளியே போ.
கிளவ அடிக்குவா.
நான் அடிக்கிறேன். நேரத்துக்கு கோகுலத்தோட வரேன்.
அப்புறம் அப்புறம் மூணு இரு.
ஒரே ஒரு கட்டு நான் சொல்லிட்டு பாரு பாப்பா. வா,
மருமகனே, அவனை அனுப்பி, அவனை அனுப்பி, அவன் வரைக்கும் நான் வரமாட்டேன்.
ஆனா எவன் வரைக்கும் குடும்பம் கேட்டு போன வாடாப்பா.
அவன் சத்தியமா போயிடுவான்,
போயிடுவானா?
ஆ
வேடிக்கை பார்க்கறான்.
எனக்கு என்ன பண்ண, வர சொன்னா வரும், போக சொன்னா போறான். ஆ, இந்த சந்திரகுல வம்சத்தை முப்பத்தைந்து தலைமுறையாக தொண்டு தொட்டு வாழையடி வாழையாக காத்து வந்தேன். அதுவும் போகட்டும் விடு. நான் சொல்ற ஒரே ஒண்ணு, இந்த குரங்கு ஜெகனி பக்கத்தில் இருக்கு ஆசை பேச முடியும், அடுத்த நீங்க பேசணும்.
என்னது?
அதனால இந்த குரங்கு ஜெகனி பக்கத்துல இருக்கிற வரைக்கும் உங்க குடும்பமாகப்பட்டது இந்த சந்திர குடும்பமாகப்பட்டு அழிஞ்சு போய்விடும்.
ஆ ஆ
ஆமா
எப்படி அழிஞ்சு?
சந்திரகுல வம்சம் அழிஞ்சு போயிடும்.
அதனால ஆ
அதனால இந்த கர்ணன் எங்கே இந்த ஆத்துல வச்சு வந்தான் பாரு, அவனும் இந்த கோட்டால இருக்கிற வரைக்கும் இந்த சந்திரகுல உருப்பட சரித்திரமே கிடையாது.
ஆமா ஆ ஆ ஆ அவன் எங்க அண்ணன் தாத்தா.
அந்த உங்க அண்ணன் தான் உங்க அண்ணன் கூட பிறந்த ஒட்டி பிறந்தானாவா?
ஆ
நான் தான் வாங்கி கொடுத்த பாதி நாடு எப்படி நீ வாங்கி கொடுத்த?
ஆமா, புடிச்சு போட்டான் அவன்.
என்னடா பாட்டு அப்பா.
பேர் சொல்லுங்க.
ஹலோ எப்பா
முகம்
நாடக வாத்தியாரா நாடக வாத்தியாரா ஒரு ஸ்கூல் வாத்தியாரான்னு கேட்டுனாரா?
நாடகம்
ஆ?
இதே ஜெயம். இதே காமராஜர் கிராமத்தில் வாழ்ந்துக்கூடிய நம்ம அருமை டைலர் கிருஷ்ணமூர்த்தி குழுவுடைய பணமானது தன்னுடைய மாமனாரப்பட்டவர் முகவேணி மாஸ்டர் பல ஊருக்கு சென்று சிறப்பான ஒரு பேரும் கூட வாழ்ந்தவர் முகவேணி மாஸ்டர் கிருஷ்ணமூர்த்தினா அவரை மாதிரி முகமேனி வாசிக்கிறதுக்கு இன்னும் நான் இது சரீரத்தில் பார்க்கல.
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. உண்மைதாங்க, உண்மைதான், உண்மைதான். ஆமா. ஆஹா. ஆமா.
நான் ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் பார்த்துங்க அவரை மாதிரி ஒரு முகவேணிக்காரர் தானே பார்த்துக்காரு.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட ஒரு சிறந்த நடிகர் மருகப்பிள்ளை கிருஷ்ணமூர்த்தி குழுவுடைய டைலர் டைலர் குழுவுடைய பணமானது தன்னை மாமனாகப்பட்டவர் இறந்து இரவன் பத்தி சேர்ந்தார், செத்து சோம்பதி சேர்ந்தார்.
ஐ. ஆமா. ஆஹா. ஆஹா.
மாமாண்டியில மாண்டியில மல்லிப்பூ போகணும், இந்த சத்தல சவரை பூக்கணும், உனக்காக எனக்கு கண்மணிக்கிறேன்.
போக வேண்டும். ஓய்.
என்னோட மாமன் உயிராகப்பட்ட இரண்டு சேர இருந்தாலும் இந்த முத்துமாரி அம்மனோட அருள் நாளை இரவு நடத்த சொல்லி அம்மனை பிரார்த்திக்கிறேன்.
ஆஹா. ஆஹா.
இதே ஜெயம்.
ஓய்.
தனியாக ஜனம் கொடுக்கக்கூடிய பணமானது யார் மேல தெரியுமா?
ஆமா. யாரு மேல?
ஒரு சிறந்த நடிகர்
ஆ. ஏய், ஏற்பட்டு
குழந்தவாதியார் பாப்பாத்தி அம்மா இறந்து இரவன் பதி சேர்ந்தார், செத்து சோம்பதி சேர்ந்தார்.
ஆமாங்க.
பல மேடையிலே ஒரு சிறந்த ஒரு நடிகர் குழந்தை வாத்தியார் அவனா நமக்கெல்லாம் தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த நடிகர் பாப்பாத்தி அம்மாள் இருவரும் இறந்து இரவன் பதி சேர்ந்தார், செத்து சோம்பதி சேர்ந்தார். மாண்டிட மல்லிப்பு போகணும், செத்த கவனம் பிறந்த இறந்த நாமளும் ஒரு நாளைக்கு இறத்த போறோம். மறுபடியும் நம்ம தாய் வந்து பிறக்க போறோமா? ஆஹ் தன்னுடைய பிள்ளையாகப்பட்ட ஒரு தனியார் குழு பணமானது தாயை திறந்த கோயில் மேல தந்த தோற்கம் மந்திரம் இல்லை.
ஆஹா. ஆமா.
முந்தைய தோமருந்து முன்னூலாக இந்த பெற்ற தாய் தந்தைகள் இறந்து இரவன்பதி சேர்ந்தார், செத்து சோம்பதி சேர்ந்தார்.
ஆ. ஐ. வந்தார்.
அப்பம்மா உயிராப்பட இரவன் சொல்லி அம்மனை பிரார்த்திக்கிறேன்.
ஆஹா. குட்டி இறந்துட்டாரு. உங்க பேரம்மா? உன் பேரு கிருஷ்ணவேணியா? கிருஷ்ணவேணி கொடுது குட்டி பையன் மேல
கிருஷ்ணவேணி மலை மலர் குழு பணமானது முந்தைய தோமருந்து முன்னுல்லா சுமந்த பெற்றெடுத்த பிள்ளை குட்டி மகன் தானே.
பாட்டு ஒன்று பாடு. ஆமா ஆமா. குட்டி.
தாய் முந்தைய தோமருந்து முன்னுல்லா சுமந்த பெற்றெடுத்த பிள்ளை குட்டி அவர்கள் பிறந்தோ இறந்தோ நாமளும் ஒரு நாளைக்கு இறத்த போறோம்.
ஆம் மகன். ஆஹா. ஆமா. ஓய்.
ஒரு பெண்ணாகப்பட்ட குழந்தை பிறகுதான பரு மறு ஜென்மம் இருக்கிற ஒரு குழந்தை பிறகிறதுக்கு அப்படி தன்னுடைய பிள்ளையாகப்பட்ட ஒரு குட்டி அவர்கள் இருந்தால் நம்ம ஈம கொடை செஞ்சிருப்பான்.
ஆமாங்க. ஆமா.
மகனே எனக்கு கொல்லி கூட வச்சிருப்பேன், இன்னும் இறந்து விட்டாயா இந்த சொல்லி மனவேதனை படுத்த கொண்டுதாங்க.
ஆஹா. ஆஹா. என்ன சொல்லு?
மகனே நான் தலையை விரித்து கொண்டு மகனே நான் தனி வழிய போன நானா நான் தலையை விரித்து கொண்ட மகனே நான் தனி வழிய போன நானா நான் தலையை மூடி பாருல்ல மகனே எனக்கு தகுந்த புத்தி சொல்வார் இல்ல கூந்தலை விரித்து கொண்ட மகனே நான் கொடி வழிய போன நானா கூந்தலை மூடி பாருல்ல மகனே எனக்கு கொடிய புத்தி சொல்வார் இல்ல என்று சொல்லி அதே உன் பேர் என்னம்மா? அதே முந்தைய தோமரது முன்னெல்லாம் சுமந்த பெற்ற தாயப்பட்டது தன்னுடைய பிள்ளையாகப்பட்டவர் குட்டியவர்கள் இறந்து இரவன்பதி சேர்ந்தார், செத்து சோமதி சேர்ந்தார்.
ஆஹா. ஓய். ஆமா. ஆஹா.
தன்னுடைய பிள்ளை வீராகப்பட்டது இரவன் சொல்லி அமர பிரார்த்தேன்.
ஆமா.
அவரால் அழைக்கப்பட்ட நாடப்பிள்ளை பாட்டு பாரு. யார் பாடணும்? பாடிருந்தேன். யாருக்கு பாடணும்?
ஒரு பாட்டை பாடிடு.
யார் பாடணும்? இப்போ இவ்வளோ நேரம் பாடணும் யாருக்கு பாடணும்?
பாட்டு பாடிச்சேப்பா.
அதே குமரேசன் டைலர் குமரேசன் டைலர் பணமானது தன்னுடைய மாமாப்பட்டவர் தர்மகர்த்தா அவர்கள் இருந்து இரண்டு பதிச்சு வந்தார், செத்து சூம்பதிச்சு வந்தார்.
ஆ ஆமா.
மாமா நீ மாண்டாட மல்லிப்பு போகணும், மாமா நீ சத்திரால தவறு போக்கணும், உனக்காக நான் கண்மணிக்கிறேன்.
ஆஹா.
டைம் ஓவர், பாடுறது டைம் இல்லை, பாணி தான் நான் பாணி வந்துடுவேன்.
ஆ
இன்னும் வியாசம் இருக்குது, அப்புறம் பாடிக்கலாம் போக போக. அப்படி தன்னுடைய மாமனார் உயிரோப்பட்டது இரண்டு இருந்தாலும் ஆண்டவருடைய அருள் நாளை இரவு நாள் இந்த முத்துமாரியம்மன் அருள் நாளை இரவு நாள் சொல்லி அமர பிரார்த்து
ஆடுற பாட்டு பூரா உங்களுக்கு.
ஆஹா.
அவரால் அது பண்ண நாளை போயிருக்காங்க.
சுபேஜ்
அப்புறம் பாடிக்கலாம்.
துரியோதனா துரியோதனா,
இந்த
ஓய்
நான் சொல்லுவ வார்த்தை கேட்க வேண்டும்.
ஆ கேட்கலையோ என்னது?
எப்ப என் பேச்சு நீ கேட்கலையோ அதனால ஒரே ஒரு வார்த்தை, அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயமும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமியும் ஒன்றாகி விட்டாலும் சரியே, அலைக்கடல் நீர் வற்றி விட்டாலும் சரியே, இந்த வானத்தில் நட்சத்திரங்களாகப்பட்டது கீழே விழுந்துட்டாலும் சரியே, இந்த பாண்டவர்களுக்கு கிழக்க முளைக்கிற சூரியனாகப்பட்டது திசை மாறி மேற்க முளைத்தாலும் சரியே, இந்த ஐவர் ராஜாக்கள் அழிவுன்றதே கிடையாது.
ஆ ஆ சரி சரி. ஆ ம் கிழக்க முளைக்கக்கூடிய ஆ சரி. ஆ அவங்க சாவு ஆ
ஆண்டவன் கிருபையாலே எங்கேயோ ஒரு தாள் இருக்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி பாண்டவருக்கு சாவு கிடையாது.
அவங்க சாவு இல்லையா?
ஆமா, அதனால நாம என்ன கட்டில போட்டோங்க, பாண்டவர்கள் சூதினால் பகடை நாடி சூதினால் பகடை ஆடி நாடு பூச்சத்தம் அனைத்தும் தோற்று காடே வனவாசமாக நேரத்துல அவங்களுக்கு என்ன கட்டளை இட்டோம்?
சரி போ. ஆ ஆ ஆமா ஆ ஆமா. பன்னிரெண்டு வருட காட்டிலும், அதாவது ஓராண்டு அந்நிய நாட்டிலும் சாப்பாடு செய்யக்கூடாது.
மூன்று கல் வைத்து சாதம் சமைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை போட்டாங்கல்ல.
ஆமா.
அதனால அந்த கட்டளை மீறி பாண்டவர்கள் கண்ணால் நீ போய் பார்த்து வந்தாவே போதும்.
ஆ ஆ பார்த்து வந்தா போதும்.
கண்ணால பாண்டவர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாலே பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டு இருபத்தி நாலு நானே ஓட்டிடுறேன்.
சரி, அதை நான் பார்த்துக்கிறேன். போ தாத்தா. ஆ
நான் தானே காரணத்துக்கு போக சொன்னேன், நானே ஓட்டுறேன், பயப்படாதுன்னு போயிட்டு வா.
அப்படியா? ஆமா. ஆ
மருமகனே,
யாரா?
இருங்க ஒரு நிமிஷம்.
என்னது?
ஏமா அந்த வாரம் இரவெல்லாம் கொஞ்சம் ஒங்கிச்சு படுக்குமான்னு சொல்லி வர விழுந்துக்கும்,
நான் தானே பார்த்தேன். அது அப்புறமா ஏற்கனவே.
வர விழுந்துக்கும் திரும்பி படுக்க சொல்ல
ஏய் மாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
மருமகனே, என்ன சந்தேகம்?
நான் கிழவனாகப்பட்டு சொல்லியிருக்கிறான், இந்த பாண்டவருக்கு அழிவு என்பது கிடையாது, அழிவு என்பது கிடையாது சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ கிடையாது. ஆ
அதனால வனத்தில் சுத்தி நானே பார்க்கணும்.
அப்படியே போலாம்.
சரியா?
ஆ ஆ
மனதை சுத்தி பார்க்கணும்னா அந்த பொறுத்து என் தேவையாக விளங்க வரக்கூடிய இருக்கிறார்.
ஆமாம்.
அவளை வைத்து ஆலோசனை சொல்லிட்டு அதே மாதிரி காட்டுக்கு போலாம்.
ஆ அப்படியே போலாயா.
நட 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 நட.